மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய 24வது மாநாடு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை மதுரையில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டு செய்தியை தமிழக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய வகையில் இன்றைய தினம் தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கக்கூடிய நகரங்கள், கிராமங்கள், பட்டி தொட்டிகள் என்று அனைத்து இடங்களிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கொடியை ஏற்றி மாநாட்டுடைய நோக்கத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சி என்பது இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் இன்றைக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் தன்னுடைய பலம் குறைந்திருந்தாலும் கூட தங்களுடைய வகுப்புவாத வெறுப்பு அரசியலை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதிலே அவர்கள் தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய நிலையில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற சக்திகளை ஒன்று திரட்டுவதற்கும் இந்த மதவெறி பிஜேபி RSS கும்பலுக்கு எதிராக மக்கள் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்குமான திட்டமிடுதலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு என்பது மேற்கொள்ள இருக்கிறது. அதே போலவே இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கு நவ தாராளமய கொள்கையினுடைய விளைவாக வேலையின்மை, விலைவாசி உயர்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு போன்ற கடுமையான வறுமை உள்ளிட்ட கடுமையான பல பிரச்சனைகளுக்கு இந்திய நாட்டு மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். அவற்றுக்கான மாற்று இடது மாற்று கொள்கைகளை நிச்சயமாக மாநாட்டில் நாங்கள் நிறைவேற்றுகிற தீர்மானம் அதை செயல்படுத்தலே கொண்டு வருகிற போது உழைப்பாளி மக்களை இடது ஜனநாயக மாற்று அணியிலே திரட்டுவதற்கான ஒரு திட்டமிடுதலை நிச்சயமாக நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அதன் மூலமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ கட்சிகளுக்கு, முதலாளித்துவ கொள்கைகளுக்கு மாற்று சோசலிசம்தான் என்பதை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் எங்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இது லோகோ தான். அது லோகோ வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுன்றதை வந்து அரசாங்கம் சொல்ல முடியாது. இது வந்து இந்த நிதிநிலை அறிக்கை சம்பந்தமான ஒரு லோகோ என்கிற முறையில் ரூ என்கிற எழுத்தை அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது ஒன்றும் அவங்க சொல்கிற மாதிரி, அதை மத்திய ஆட்சியாளர்கள் சொல்கிற மாதிரி அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தேச விரோத குற்றமோ தேசத்துக்கு எதிரான செயலே கிடையாது. உண்மையில் சொல்லப்போனால் தேச விரோத செயல்களில் ஈடுபடுவது பூரா மத்தியில் ஆளக்கூடிய RSS BJP கும்பல் தான். இந்த ரூபை ஏற்கனவே ஒரு சிம்பல் நீண்ட காலமாக இந்த ரூபாய் என்பது தான் நாட்டிலே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் அந்த மாதிரியான ஒரு சிம்பல் என்பதை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதனால் ஒரு நிதிநிலை அறிக்கையினுடைய லோகோ என்கிற முறையில் இப்போ நாங்கள் கூட மாநாட்டுக்கு ஒரு லோகோ வெளியிட்டிருக்கோம். அது ஒரு நோக்கத்தை, இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான ஒரு சுருக்கமான வழி என்கிற முறையில் தான் நாம் வந்து அதை பயன்படுத்துகிறோம். அதனால் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய குற்றமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பார்க்கல. இதை அதாவது ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே இருக்கணும் என்பதை தவிர இதில் பிஜேபி RSS தலைவர்கள் அல்லது மத்திய அமைச்சர்கள் சர்ச்சையை கிளப்ப வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இதை இவ்வளோ பெரிய பிரச்சனையை அவங்க வந்து உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதில் ஒன்றும் அரசுக்கு எதிரானதோ அல்லது தேசத்துக்கு விரோதமான செயலோ அல்ல.
இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எதிர்பார்ப்புகள் என்ன?
இல்லை, பட்ஜெட் இப்போ தான் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் பார்த்ததில் வந்து உண்மையிலே தமிழ் மொழி வளர்ச்சி, தமிழ் இலக்கியத்தினுடைய வளர்ச்சி, தமிழ் இலக்கியத்தை உலகத்தின் முழுவதும் கொண்டு செல்வதற்கான முறையில் பல்வேறு நல்ல அறிவிப்புகளை நிதியமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். முழுமையான நிதிநிலை அறிக்கை வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து இது பண்ணலாம். ஆனால் இது வரைக்கும் வந்திருக்கிறதுலையே ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் 100 நாள் வேலை திட்டத்தில் 3796 கோடி ரூபாயை பாக்கி வைத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஏன்னா சாதாரண ஏழை எளிய மக்கள், அன்றாட கூலிக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் உடைய வயிற்றில் சோற்றில் மண்ணள்ளி போடுகிற வேலையை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் செய்திருக்கிறது. அன்றாடம் கூலி வாங்கக்கூடியவங்கள்ட்ட 3796 கோடி ரூபாயை தமிழ்நாட்டு மட்டுமே தரவில்லை என்று சொன்னால் அந்த மக்களுக்கு எப்படி உடனுக்குடன் அந்த கூலியை தர முடியும்? மாநில அரசாங்கம் இந்த சுமை முழுவதும் எப்படி ஏற்க முடியும்? ரெண்டாவது, அந்த திட்டம் என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். அதற்கான முழுமையான நிதி ஒதுக்கீட்டையும் நிதியை காலத்தில் வழங்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அந்த கடமையை அவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள். நிச்சயமாக அதை ஏழை எளிய மக்களுக்கு எதிரான ஒரு போக்கு பிஜேபியினுடைய போக்கு என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முழுமை பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கே நான் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஏற்கனவே திமுக அரசாங்கம் 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளில் பலவற்றை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இன்னும் பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கு. அந்த வாக்குறுதிகள் முழுவதையும், ஏன்னா இதுதான் அவர்களுடைய முழுமையான பட்ஜெட். இதற்கு பிறகு அடுத்த ஆண்டு நம்ம வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க இருக்கு. ஆகவே அவர்களுடைய முழுமையான பட்ஜெட் இப்போது சமர்ப்பிக்கப்படுவதுதான் என்கிற முறையில் மிச்சம் இருக்கிற அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
மதுபான முறைகேடு நடைபெற்றிருக்கிறதாகவும் அதை அமலாக்கத்துறை உறுதி செய்திருக்கிறது. அதை பற்றி கூட்டணி கட்சியா இருக்கிற உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அமலாக்கத்துறை சொல்கிறத மட்டுமே வச்சிருந்து நம்ம ஒரு முடிவு. ஏன்னா அமலாக்கத்துறை வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் அல்லது எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சி என்னுடைய அமைச்சர்கள், இவர்கள் மீது இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்பது அல்லது இந்த மாதிரியான போய் சோதனை நடத்துவது போன்றது வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இது வந்து அரசியல் பழிவாங்கல், அரசியல் அணிசேர்க்கைக்கு பயன்படுத்துவது போன்கிற ரொம்ப அமலாக்கத்துறையை தங்களுடைய சொந்த அரசியல் சுயலாபத்திற்காக எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு பயன்படுத்துவது என்கிற முறையிலே தான் கடந்த 10 ஆண்டு காலமாக பிஜேபி என்பது பயன்படுத்தி வந்திருக்கிறது. ஒருவேளை அவர்கள் சொல்வதைப் போல இதில் ஊழல் முறைகேடு நடைபெற்றிருந்தால் கட்டாயம் அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். டாஸ்மாக் என்பது ஒரு பொதுத்துறை நிறுவனம், தமிழ்நாடு அரசாங்கத்துறை நிறுவனம் என்கிற முறையில் அதில் அப்படி முறைகேடுகள் நடந்ததால் கட்டாயம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து வற்புறுத்தும்.